ராதா நகர் சுரங்கப்பாதை திறக்கப்பட்டாலும் தொடரும் பிரச்சினைகள். ராதா நகர் சுரங்கப்பாதை பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு பயன்பாட்டிற்கு வந்தாலும் அதில் நீடிக்கும் பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும் என்று குடியிருப்போர் சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் ரயில் நிலையத்திற்கு கிழக்கே இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் ராதாநகர் ரயில்வே கேட்டை கடந்துதான் செல்ல வேண்டும். இந்த ரயில்வே கேட் அடிக்கடி மூடப்படுவதால் போக்குவரத்து நெரிசல் மற்றும் காலதாமதம், உயிரிழப்பு ஆகியவை காரணமாக சுரங்கப்பாதை அமைக்க கோரிக்கை விடுக்கப்பட்டது. குரோம்பேட்டை குடியிருப்போர் சங்க இணைப்பு மையம் உட்பட பல்வேறு அமைப்புகள் வைத்த கோரிக்கைகளால் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ரூபாய் பதினான்கு புள்ளி ஏழு ஐந்து கோடி செலவில் இலகுரக இருவழி வாகன சுரங்கப்பாதை அமைக்கவும், ரயில் மேடைக்கு செல்வதற்கு மற்ற ரயில் நிலையங்களில் உள்ளது போல படிக்கட்டு அமைக்கவும் திட்டம் தீட்டப்பட்டது. ஆனாலும் பல்வேறு காரணங்களால் இந்த திட்டம் தாமதமானது. இதனைத் தொடர்ந்து இந்த திட்டத்தை பதினெட்டு மாதங்களுக்கு முடிக்க உத்தரவிடக் கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உத்தரவை பெற்றனர். ரயில்வே நிர்வாகம் இதனை நடைபாதை சுரங்கப்பாதையாக மாற்றவே முயற்சி செய்து வந்தது. ஆனாலும் குடியிருப்போர் சங்கங்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தியதால் இருவழி இலகுரக வாகன சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டது. தற்போது இந்த சுரங்கப்பாதை மக்கள் பயன்பாட்டிற்கு வருகின்றது. இருந்த போதிலும் இந்த சுரங்கப்பாதையை ஒரு வழி பாதையாகத்தான் பயன்படுத்த முடியும் என்று நிர்வாகம் கூறியுள்ளது. ஆனால் திட்டமிட்டபடி இருவழி பாதையாக பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் என்று போலீசாருக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் இணைப்பு சங்கம் சார்பில் மனு கொடுக்கப்பட்டது. மேலும் கிழக்கு பகுதியில் அணுகு சாலையும் எஸ்கலேட்டரும் பொருத்தப்படும் வரை எந்தவித சமரசமும் இல்லாமல் தொடர்ந்து அதற்கான முயற்சிகளை தொடர்வோம் என்று இணைப்பு மையத்தின் செயலாளர் முருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளார்.
எல்லோருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்களின் பயன்பாட்டுக்காக திறக்கப்பட உள்ள ராதா நகர் சுரங்கப்பாதை திட்டம் ஒரு வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு சுரங்கப்பாதை திட்டமாகும். ஏனென்றால் எந்த ஒரு திட்டமும் நீண்ட நெடிய ஆண்டுகளாக கட்டுமானத்தில் இருக்க இருந்து அதன் பல இட இன்னல்களுக்கு அப் சந்தித்து இன்று நாளை ம மக்களின் பயன்பாட்டிற்கு தமிழக அரசால் திறக்கப்படுவதற்கு தமிழக அரசிற்கு நாங்கள் எங்கள் இணைப்பு மையத்தின் சார்பாகவும் இப்பகுதி வாழ் மக்களுக்கு மக்களுக்கும் பகுதி வாழ் மக்களின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சுரங்கப்பாதை திட்டம் வருவதற்கு இணைப்பு மையத்தின் போராட்டம் மிகவும் கடுமையான ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். இந்த இணைப்பு மையத்தின் முன்னாள் நிர்வாகிகள், இப்பொழுது இருக்கும் நிர்வாகிகளால் பல போராட்டங்களுக்கு பிறகு இப் இப் இந்த திட்டம் மக்களின் பயன்பாட்டிற்கு வந்திருக்கின்றது. இதனை பற்றி விளக்கமாக இணைப்பு மையத்தின் செயலாளர் திரு முருகையன் அவர்கள் உங்களிடம் பேசுவார்கள்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை ராதா நகர் சுரங்கப்பாதை ஆனது தமிழ்நாட்டின் துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட உள்ளது. இந்த ராதா நகர் சுரங்கப்பாதையை பற்றி அது கடந்து வந்த பாதைகளை பாதையை உங்கள் அனைவருக்கும் ஒரு பகிர்ந்து கொள்ளலாம்ங்கிற முயற்சியினால் முயற்சியாக தான் இந்த பதிவு. அதாவது ஜிஎஸ் ரோடு கிழக்கு பகுதியில் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ஏழை எளிய நடுத்தர வர்க்க மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் அன்றாட தேவைகளுக்கு ராதாநகர் ரயில்வே கேட்டை கடந்து தான் செல்ல வேண்டும். அதாவது ரயில்வே கேட்டு அடிக்கடி மூடப்படுவதால் வாகனங்கள் மணிக்கணக்கில் கேட்டில் நிற்பதும், நடந்து செல்பவர்கள் ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணி போகும்போது கல்லூரி மாணவிகள் உட்பட வருடத்திற்கு முப்பது பேராவது உயிரிழந்து இழந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். இந்த நிலையில் இணைப்பு இணைப்பு மையம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் வைத்த கோரிக்கைகளின் அடிப்படையில் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நெடுஞ்சாலைத்துறை, ரயில்வே துறை ஆகியோரின் சம பங்களிப்பின் மூலமாக பதினாலு புள்ளி ஏழு அஞ்சு கோடி ரூபாய் செலவில் திட்டம் தீட்டப்பட்டு இலகுரக வாகன இருவழி சுரங்கப்பாதை அமைப்பதற்கு திட்டம் தீட்டப்பட்டு அந்த பணி துவங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அந்த ரயில்வே சார்பிலே செய்ய வேண்டிய வேலை முடிக்கப்பட்டது. அந்த திட்டத்திலே மற்ற சுரங்கப்பாதைகளில் உள்ளது போல சுர ம சுரங்கப்பாதையிலிருந்து ரயில் நடைமேடைக்கு செல்வதற்கு படிக்கட்டுகள் அமைப்பதற்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது அந்த இதில். அது இன்னும் வரைக்கும் அமைக்கப்படலை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டாம் ஆண்டு முதல் அந்த சுரங்கப்பாதையை, அதாவது இலகுரக வாகன சுரங்கப்பாதை, இருவழி சுரங்கப்பாதை என்பதை மாற்றி நடைபாதை சுரங்கப்பாதையாக மாற்றுவதற்கு பல்வேறு முயற்சிகள் நடைபெற்றது. அத்தனை முயற்சிகளையும் இணைப்பு மையம் எடுத்த தொய்வில்லா தொடர் நடவடிக்கையின் மூலமாக தடுத்து நிறுத்தப்பட்டு நிறுத்தப்பட்டது. இணைப்பு மையத்தின் முயற்சிகள் இல்லை என்று சொன்னால் இந்நேரம் அது நடைபாதை சுரங்கப்பாதையாக மாற்றப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கும். மறுபடியும் அதே நிலைதான் இந்த மக்கள் தீவில் வாழ்வது போல வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும்.
இந்த சூழ்நிலையில் இணைப்பு மையத்தில் இருந்த ஒரு சில நிர்வாகிகளும் அதை நடைபாதை சுரங்கப்பாதையாக மாற்றுவதற்கான ஒப்புதலையும் கொடுத்தார்கள். இதை தெரிந்து கொண்ட செயலாளர் என்ற வகையில் நான் மற்ற நிர்வாகிகளிடம் அரசு அதிகாரிகள் அத்தனை பேரையும் சந்தித்து இந்த திட்டத்தை உள்ளபடியே, அதாவது ஒரிஜினல் பிளான் என்னவோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை வைத்து அந்த முயற்சிகளுக்கு அந்த முயற்சியின் விளைவாக அந்த நடைபாதை சுரங்கப்பாதையாக மாற்றும் திட்டம் தடுத்து நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் திரு இ கருணாநிதி அவர்கள் சென்னை சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து பதினெட்டு மாதத்துக்குள்ள அந்த பணி முடிக்கப்பட வேண்டும் என்று ஒரு உத்தரவை பெற்றார்கள். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினஞ்சு கோடி ரூபாய் செலவிலே, அதாவது கிழக்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் அப்ரோச் ரோடு அணுகுபாதை அமைப்பதற்கு திட்டம் போடப்பட்டு அந்த பணி துவங்கப்பட்டது. அந்த பணியானது கிட்டத்தட்ட இப்போ தான் முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள், எங்கேயுமே உலகத்தில் ஒரு சுரங்க பாதையை அமைப்பதற்கு பதினாறு வருடங்கள் எடுத்துக்கொண்டதும் இருக்க இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அந்த ஒரு மக்கள் பணியை பணிக்கு இவ்வளவு இடையூறுகள் வந்ததும் இருந்திருக்க முடியாது. ஆக இந்த சுரங்கப்பாதை நாளை திற திறக்க திறந்து வைக்கப்பட உள்ளது. அதில் இன்னும் விடுபட்ட பணி என்னவென்று சொன்னால், சுரங்கப்பாதையிலிருந்து ரயில் நடைமேடைக்கு செல்வதற்கு படிக்கட்டுகள் அமைப்பதற்கு அதில் ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அந்த படிக்கட்டுகள் அமைக்கப்படவில்லை. அதே போல் கிழக்கு பகுதியில் ஸ்டேஷன் ரோடு வர உள்ள ஃபுட் ஃபுட் ஓவர் பிரிட்ஜுக்கு ஒரு அணுகுபாதை அணுகுபாதையும் மக்கள் பயன்பாட்டுக்கு ஒரு எஸ்கலேட்டர் பொருத்துவதற்கு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் அதில் நாங்கள் வைத்த டிமாண்டின் அடிப்படையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் அது ஒத்துக்கொள்ளப்பட்டது. தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் அதை உறுதி செய்தார்கள். அந்த பணி இன்னும் நடைபெறவில்லை. இதற்கான முயற்சிகளை நாங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வரு எடுத்து கொண்டு வருகிறோம். இந்த இரண்டு பணியும் முடிந்தால் மட்டுமே தான் இந்த சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டதின் முழு நோக்கமும் நிறைவேறும் என்பது எங்கள் அனைவரின் கருத்தாக இருக்க முடியும். இல்லை என்று சொன்னால் தண்டவாளத்தை மக்கள் மறுபடியும் கடந்து தான் செல்ல வேண்டும். அப்படி வரும் பொழுது பழையபடி இந்த உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக அப்படி இல்லை என்று சொன்னால் சுரங்கப்பாதையில் ஜிஎஸ் ரோடு செய்ய வழியாகவும் ஸ்டேஷன் சாலை வழியாகவும் பொதுமக்கள் சென்று நூற்றுக்கணக்கான படிகளை ஏறி தான் அந்த பிளாட்ஃபார்முக்கு செல்ல செல்லக்கூடிய சூழ்நிலை ஒரு உருவாகும். ஆகவே இதை கருத்தில் கொண்டு நாளை வருகின்ற மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களுக்கு எங்களுடைய வேண்டுகோள் என்று சொன்னால், இந்த மூன்று லட்சம் ஏழை எளிய நடுத்தர வர்க்க மக்களின் வாழ்வாதாரத்திற்கு துணையாக அந்த சுரங்கப்பாதையிலிருந்து ரயில் மேடை மேடைக்கு செல்ல திட்டத்தில் உள்ளபடி படிக்கட்டுகள் அமைக்கப்பட வேண்டும். அதே போல் கிழக்கு பகுதியில் அணுகு சாலையை எஸ்கலேட்டரும் அமைக்கப்பட வேண்டும். இதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு மற்றும் முதல்வரை பொறுத்தவரையில் எங் எப்போ எங்கள் அடி எல்லா கிராமங்களும் குக்கிராமங்களில் கூட மக்கள் அடிப்படை வசதிகளை மேம்படுவதற்கு பல்வேறு திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறீர்கள். அதே போல் இந்த நகரப்பகுதியில் வாழும் மக்கள் தீவில் போல் தீவில் வாழ்வது போல் ஒரு சூழ்நிலையில் இல்லாமல் இவர்களுக்கு ஒரு விடிவாக இந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்ற நிறைவேற்றி தருமாறும் அன்புடன் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். நன்றி.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.